வரையில் அடிமைப்பட்ட வெறிமக்கள அப்படி வளர்ந்தடி ஐயா, அப்படி வளர்ந்தடி. ஊருக்கு கையெட்டி கிடந்தோம், துணி குருவி நடந்தோம், குளிச்சு மழை உரைச்சோம், கொத்தடிமைகளா இருந்தோம். அன்னைக்கு கொடூரம் எங்க கண்டிச்சு அழுதோம். பிறஞ்ச ஊரை கொடுத்து நம்ம இருக்கையா வீடு திறந்தோம். பங்காளி படிய இன்னைக்கு வேலத்து பட்ட மரமாயிருந்தோம். நம்ம பங்கப்பட்டு தான் கிடந்தோம். இது மட்டுமா இன்னும் இருக்கு எங்கள் பட்ட நிலைமை, சுத்தி சாய போல கசக்கும் தடை ஏகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்கு புறமா அம்மாவை ஒதுங்கி போழக்க வச்சான். மாட்டுக்கு ஊத்த தண்ணியே மக்களுக்கு ஊத்த வச்சான். குடிக்கும் தண்ணிய சூத கையில் மடக்கி குடிக்க வச்சான். இடுப்புல துண்ட கட்டி நம்மால எப்போ வந்து மூட வச்சான். பசைய சுருட்டி எடுத்து இளங்க வைக்க வச்சான். தங்கச்சிக்கிய ஊத்தி அவன் குடிக்க சொல்லி சிரிச்சான். என்ன பாவம் செஞ்சோம் இழிபுறப்புன்னு பழிச்சான். ஏழ சாதிய களம் முழுக்க கந்தல் கந்தலா கிழிச்சான் ஐயா, கந்தல் கந்தலா கிழிச்சான். இந்த நிலை மாத்திட நிலை போத்திட தலித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேரு தலைவனாக பிறந்தான், அவன் தலைவனாக பிறந்தான். பிறகு ஆதிக்க புயலில் மதமாக பறந்தான். அவன் அரசியல் இடியில் சுதந்திர தீயை சுட சாஞ்சிருந்தான். முறுக்கு நெருப்பு போல, மாத இரும்பு போல, புரட்டும் புயல போல, இந்த போர்க்கள போல பிறந்த ஒருத்தன் பாருங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க. புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தர் வந்து பிறந்தான். யூத மக்களை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மப்படுத்த புரட்சிலேனும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார்.
ஓட்டு ஓடியா ராசா.
தலித்துகள் தலை நிமிர அம்பேத்கர் ஈரோட்டு எரி நெருப்பாய் ஈவேரார் பிறந்தார். இவங்களை போல் ஒரு தலைமை எங்க வந்து பிறந்தார்? அவன் அங்கனூரில் பிறந்தான், அவன் அங்கனூரில் பிறந்தான். ஏ ஏழசனத்தை கட்டி காக்க காலந்தங்கள் பிறப்பு, நம்ம கண்ணியப்பன் பிறப்பு, அவன்.
என்ன கேட்ட பொறப்பு, என்ன கேட்ட பொறப்பு, அழகிய பொறப்பு, அவன் குன்னத்தூர் பொறப்பு. பெரம்பலூர் மாவட்டம், அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம். வானம் பார்த்து வாழும் பூமிங்க, அங்கு வாழுவது வறுமை மட்டும். அங்க ஒரு நூறு ஏழை குடும்பம் வாழ ஒரு ஊரு, ஊரு பேரு.